ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நைன்டிஸ் ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு காயின் கலெக்ஷன் தான் இந்த வீடியோ. நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோவில் வந்து ஓல்டு காயின், அப்புறம் ஃபாரின் காயின்ஸு இந்த மாதிரி நிறையா நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து நமக்கு நைன்டிஸ் ஞாபகப்படுத்துகிற அந்த வந்து அந்த காயின்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து இருபது ரூபா, இருபது ரூபா காயின், இருபது ரூபா இருபது பைசா காசு, சாரி இருபது பைசா. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த காலத்தில் நாங்களாம் வந்து ரொம்ப பெரிய ஆளாக நினச்சிக்குவோம். ச என்னோடய பென்சில் பாக்ஸ்லெல்லாம் பத்திரம் பண்ணி பத்திரம் பண்ணி வச்சுப்பேன் இந்த காயின்லாம். யாருக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இருபது காசு இப்போ அதெல்லாம் பார்க்கவே முடியல. நம்மளோட இருபது காசு இது. அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா பத்து காசு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு காசு, எண்பத்தஞ்சாவது வருஷம் இது போட்டிருக்காங்க. இதுவும் நம்மளோட காயின் தான், நம்ம பார்த்த காயின் தான், நம்ம யூஸ் பண்ணது தான். பத்து காசு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழிஞ்சு போயிடுச்சு எழுத்தே. எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. நான் இதெல்லாம் ஒரு டைம் எடுத்து எடுத்து பார்த்துட்டு வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இது வந்து பத்து காசு பெரிய சைஸ். இந்த பத்து காசு வரத்துக்கு முன்னாடி இந்த பத்து காசு தான் விட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து இயர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு அந்த மாதிரி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அந்த மாதிரி. இது பெரிய பத்து காசு. இது ஐம்பது காசு. இதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ரொம்பவே பத்திரம் பண்ணி வச்சுப்போம் இல்லையா? ஐம்பது காசு நைன்டிஸ்லலாம் அதெல்லாம் நம்ம ரொம்ப பத்திரம் பண்ணி வச்சுப்போம், எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம். அதுக்கப்புறமா இதுவும் பத்து காசு, பத்து காசு. அப்புறம் இது நம்மளோட இருபத்தி அஞ்சு காசு, நம்ம யூஸ் பண்ண இருபத்தஞ்சு காசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாவது வருஷத்தில் வந்தது இருபத்தஞ்சு காசு. நாலு இருபத்தஞ்சு காசு சேர்த்துட்டோம்னா ஒரு ரூபா. அதுமாரி நம்ம எல்லாம் இது பண்ணுவோம். ஒரு ரூபாய்க்கு அப்போ எல்லாம் நிறையா நம்ம பிஸ்கெட்ஸ் எல்லாமே நிறையா வாங்குவோம். இதெல்லாம் பெரிய மதிப்பு உள்ள காசு. இப்போல்லாம் அதெல்லாம் மிஸ் பண்ணுறோம் ரொம்ப. இது ஐம்பது காசு பெருசு. அதுக்கப்புறமா இதுவும் அதே மாதிரி ஐம்பது காசு. அப்புறமா இது பத்து காசு, குட்டி பத்து காசு. புதுசாக விட்டாங்கல்ல குட்டி பத்து காசு அது. அதுக்கப்புறமா இது அஞ்சு காசு.
அஞ்சு காசு. அஞ்சு காசு இருந்தாலே நான்லாம் ரொம்ப பத்திரமா வச்சுக்குவேன். ஏன்னா அஞ்சு காசுக்கெல்லாம் மிட்டாயெல்லாம் கொடுப்பாங்க அப்போது. அப்புறமா இது இருபத்தஞ்சி காசு, இதுவும் இருபத்தஞ்சி காசு. அப்புறம் இது இருபது காசு. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இருபது காசு இது. இது ஐம்பது காசு. அப்புறமா இது இருபத்தஞ்சி காசு. இது எல்லாமே இருபத்தஞ்சி காசுன்னு நினைக்கிறேன். இதுவும் இருபத்தஞ்சி தான். இருபத்தஞ்சி காசு, இருபத்தஞ்சி காசு, எல்லாமே இருபத்தஞ்சி காசு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். யாரெல்லாம் இதெல்லாம் ரொம்ப பத்திரமா பத்திரம் பண்ணி வச்சுருந்தோன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இந்த ஞாபகம் உங்களுக்கு வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ரூபா நோட்டெல்லாம் அப்புறமா காட்டுறேன். என்கிட்ட இருக்கிறத நான் காட்டுறேன். Okay friends, bye.